குளிர் காலத்தில் செழு செழுப்பாக இருப்பாங்க, வெயில் காலத்தில் ஓஞ்சு போய் கிடப்பாங்க. அதில் நானும் ஒருவன். நம்மளுக்கெல்லாம் குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா, நானுன்னு இல்லைங்க, நான் வந்து கடினமான வேலையெல்லாம் செய்கிறது கிடையாது. உணவு கட்டுப்பாடு, அப்புறம் தேவைப்படும் போது டான்ஸு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு டான்ஸு ஆறு டான்ஸு, ஸ்கிப்பிங் ஒரு ஆயிரம் ஸ்கிப்பிங்கு. இந்த குளிர் காலத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா நானுன்னு இல்லை, நிறைய பேர். அப்புறம் கடினமான வேலை செய்கிறவங்க, கட்டட வேலைக்காரரு, அந்த மூட்டை தூக்குற கோயம்பேடு மார்க்கெட் நிறைய பேர் இருக்கிறாங்க. மரம் அறுக்கிறவங்க, இன்னும் கடினமான வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பாதிப்பே பார்த்திங்கன்னா குளிர் காலத்தில் வராது, வெய்ய காலத்தில் தான் வரும். அந்த வெய்ய காலத்தில் பாதிக்கப்பட்ட நானும் ஒருவன். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குளிர் காலத்துலேயே வெறும் தரையில் தான் படுப்பேன். நிறைய கோயம்பேடு மார்க்கெட்டு, இன்னும் கட்டட வேலை செய்கிறவங்களாம் வெறும் நிலத்துல தான் படுப்பாங்க. நான் பார்த்துருக்குறேன். அவங்களும் நானும் ஒன்றானா அவங்க அளவுக்கு நம்ம வேலை செய்ய முடியாது. ஒரு விதமான உடம்புன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விதமான கொஞ்சம் விளையாடுறதுனாலையும் ஆடுறதுனாலையும் அந்த கடினமான உடலுக்குள்ளே ஒரு நூறு பர்சன்டேஜ்னு என்னோடது ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குது. சளி பிடிச்சி வரும். கை காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள மாதிரி இரும்பு மாதிரி இருக்காது என்றது கூட குழந்த இருக்குது. ஏன்னா அவங்க அளவுக்கு இருக்குதுன்னா ஒரு சில விஷயங்கள் படுத்து தூங்குறது வெறும் தரையில். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட ஒரு ப்ளஸ் என்னென்னா தலைகாணி வச்சு தூங்க மாட்டேன், தலையணை. நிறையா மார்க்கெட்டில் நிறைய இடத்துல கட்டட வேலைக்காரரு ப்ளஸ்ஸு கஷ்டமான வேலை செய்கிறவங்க ஒவ்வொருவரும் மளிகை கடைக்காரர், வே மளிகை கட்டட வேலைன்னு இல்லைங்க, எந்த வேலை கஷ்டமாக இருக்குதோ அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா தலையணையை வச்சு தூங்க மாட்டாங்க. அது என்னென்னா கஷ்டத்தாலையும் உடம்பு சிரமத்தாலையும் தூங்கக்கூடிய ஒரு தூக்கம் தான் அது. தலையணை வச்சு தூங்க மாட்டாங்க. நானும் தலையணை வச்சு தூங்க மாட்டேன். நானும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா குளிர் காலத்தில் டீயெல்லாம் குடிக்க மாட்டோம். நான் குடிக்க மாட்டேன், அவங்க குடிப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட் போத்தியே தூங்க மாட்டேன் நான். குளிர் காலத்தில் எவ்வளவு குளிராக இருந்தாலும் பெட்ஷீட் போட்டு தூங்க மாட்டேன். அப்போவெல்லாம் உடம்பு தாங்கும் என்ற உடம்பு. அவங்களும் அப்படித்தான். ஈ சொம்பு கொசு கடிக்கி அப்படியே பெட்ஷீட் போடாமல் தூங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா கொசு கடிக்குன்னு சொல்லிட்டு ஃபேனை போட்டுக்கிறோம். நானும் ஃபேனை போட்டு தான் தூங்குவேன். அவங்க அந்த கொசு கடிக்கையும் தாங் இது பண்ணாமல் அவங்களோட அந்த டயர்ட்னஸ்ஸு அவ்வளோ சிரமத்துலேயும் தூங்குவாங்க. அதெல்லாம் வந்துட்டு கடவுள் படைப்புகளை விட பெரிய படைப்பு அது. கடினமான உழைப்பாளிகள், நம்ம ஈக்குவல் ஆக முடியாது. இவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்களெல்லாம் இவங்கிறத விட நாங்களெல்லாம் பார்த்திங்கன்னா குளிர் காலத்தில் எவ்வளோ தாங்கிக்கிறோம், வெய்ய காலத்தில் வரும் பாருங்க ஒரு சளி. ஸோ எனக்கெல்லாம் பயங்கரமான ஒரு சிரமம் படுது. இப்போ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மார்க்கெட்டிங் போனேன் நான். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது இந்த வெயிலில், பன்னெண்டு கிலோமீட்ரு நடந்துட்டேன். பஸ்ஸும் கிடைக்காம ஒன்றும் கிடைக்காம நடந்தே பார்த்தேன். அந்த நேரத்தில் நல்லா தான் இருந்துச்சு. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இரநூத்தம்பது மில்லி தண்ணி குடித்தேன். அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இல்லை, ஒரு முப்பது கடை முப்பது கடைன்னு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஒருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஏழு நிமிஷத்துக்கு ஒருக்கா இரநூத்தம்பது தண்ணி தண்ணி கொடுக்குறிய. ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொடர்ந்து கிடையாது. இடையில இடையில கடைகள் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு நிமிஷம், இடையில இடையில தண்ணி குடிச்சிட்டே நடந்து போயிட்டு இருந்தோம். பதிமூணு கிலோமீட்டர்னால் ஒரு இடையில இடையில நின்றுக்கிறது போகிறது இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வரோம், செம்ம டயர்டு. அப்புறம் மறுபடியும் நம்ம வந்துட்டு டான்ஸ் ஆடணுமா, என்ன டயர்டாக இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு முந்நூறு கிலோமீட்ரு ட்ராவலிங்கு, பன்னெண்டு கிலோ ப பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்ரு நடை. உடலை வந்து சோர்வு ஆகுது, ஆகாமல் இருக்காது. அந்த சோர்வுலேயும் வந்துட்டு டான்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் வெறினா யூடியூப்பராக டான்ஸ் ஆடிட்டே கிடக்கிறேன், பாடிட்டே கிடக்கிறேன், பேசிகிட்டே கிடக்கிறனாலும் கிடையாது. அதெல்லாம் லட்சியம், ஆம்பிஷன். இந்த ஆம்பிஷன் வந்துட்டு யாருக்குமே பெருசாக தெரியாது. ஏன்னா இது ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு அடிக்டாக இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் அடிக்டா, இன்ஸ்டாகிராம் அடிக்டா அப்படிங்கிறத காட்டிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பழக்கத்துக்கு அடிக்ட்டுங்களே. டீ குடிக்கிறதுக்கு அடிக்டாக இருப்பாங்க சிலர். ஒரு சிலர் ஹேபிட்டில் தனியான ஹேபிட்டு, என்டர்டெயின்மெண்ட்டு, அது ஒரு லட்சியமாக வச்சுருப்பாங்க. என் லட்சியமாக வச்சுருப்பாங்க. ஒரு பொழுதுபோக்காக என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுருப்பாங்க. வெளியே போகிறது, சுற்றுறது, டூர் போகிறது, வெளியே போகிறது, வாரமான வெளியே போகிறது அப்படி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள். நம்மளுக்கு யூடியூப் சேனல் போடுறது ஆசைகள்னால் அது ஒரு லட்சியமாக எடுத்துகிட்டு போகணும். இந்த லட்சியமாக எடுத்துகிட்டு போனால் தான் அது வெற்றி பெற முடியும். ஏகப்பட்ட பேர் கழுவி ஊற்றுவாங்க, வீட்லேயும் கழுவி ஊற்றுவாங்க, வெளியும் கழுவி ஊற்றுவாங்க. உனக்கு இருக்கிற திறமையை அப்படியே வெளிக்கொண்டாந்தினா தான் தெரியும். அது என்னத்தை யார் பேசினாலும் மைண்டில் வச்சுக்கூடாது. நம்மளோட விஷயம் என்னென்னா யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். இதில் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், சரிங்களா? எத்தனையோ யூடியூப் இன்ஸ்டாகிராம் போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியவே போட்டு காமெடிக்கு வேண்டி ஃபன்னுக்கு வேண்டி பண்ணுறாங்க. அப்போ அந்த சொந்தக்காரர் மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க? நானெல்லாம் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது, தேவையில்லாத விஷயம். எனக்கு இருக்கிற திறமைகளை, எனக்கு இருக்கிற விஷயங்களை கற்றுக்கிட்ட விஷயத்தை அப்படியே வெளிக்கொணருவேன்.
அவ்வளவுதான். அப்புறம் என்னால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஏதோ ஒன்று என்னால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுவேன், சரியா? அதனால இவன் அப்படித்தான், இவன் இப்படித்தான், வேலைக்கே ஆக மாட்டான், இதே வேலை இதுதான் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் அப்படி நினச்சா அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. என்னோடய வேலையில் யாரும் தடங்கல் செய்யக்கூடாது, அவ்வளோதான். என்னோடய வேலையை நான் சரியாக செய்யணும். சரியாக செய்யறதுக்கு இடையில தடங்கல் வரக்கூடாது. அது எனக்கு பிடிக்கும். எனக்கு எல்லாத்துக்குமே ஒரு மனசு ரிலாக்ஸ்னாலும் வீடியோ தான், ஒரு மனசு கஷ்டம்னாலும் வீடியோ தான். இது நிறைய பேர் வீடியோவாக பார்க்குறீங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறீங்க. எனக்கு அது வேலை, எனக்கு ஒரு ஹெல்த்தி, எனக்கு இதுதான் வாழ்க்கை. அப்படியா நான் கேட்டால் வாழ்க்கை என்பது இது அல்ல, இது வாழ்க்கையின் ஒரு முக்கிய பங்கு, முன்னேற்றத்துக்கான முக்கிய பங்கு. வாழ்க்கையில் முன்னேற்றம் நூறு பெர்சன்டேஜ்னால் இது முன்னேற்ற பாதையில் எடுத்துகிட்டு போகிறது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. இந்த விடாமுயற்சி நம்மளுக்கு பல்வேறு விதமான திறமை இருக்குது, எனக்குன்னு இல்லை நிறைய பேர்த்துக்கு. அதை வெளிக்கொணருக்கு இந்த மாதிரி வீடியோஸ், யூடியூப், இன்ஸ்டாகிராம் தான். பல்வேறு விதமான நிறைய பேர் சம்பாதிக்கிறதுக்கு வந்துக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லோரும் வருது. ப்ராப்பரான ஒரு சில விஷயங்கள் சொல்லிவிட்டு அது சம்பளம் வாங்கும் பொழுது நம்ம அதில் பெரு பெருசாக தெரியவே ஒழிய நம்ம இதெல்லாம் இல்லை. இப்போ அதுதான் சொல்கிறேன், வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா போய் படுத்த பயங்கரமான சளி பிடிச்சிருச்சு ரெண்டு மூணு நாளாக. வெயில் காலத்தில் எனக்கு பிடிச்சுன்னே விடாது, எப்படி இருந்தாலும் பத்து பதினஞ்சு நாள் போட்டு எடுத்துடும். இந்த மாதிரி தான் கடினமான வேலை செய்கிறாங்களுங்க, அவங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சதுன்னா வெயில் காலத்தில் விடாது. ஏன்னா வெயில் வேலைக்கும் போவோம், நானும் வெயில் சுற்றுற வேலை, அவங்களும் வெயில் சுற்றுற வேலை, உடம்பெல்லாம் சூடு, சளி பிடிக்கி, தண்ணி குடிப்போம், அங்கங்கே அதையும் இதையும் சாப்பிட்றது, வெளியே போனால் பிரியாணி சாப்பிட்றது, குஸ்கா சாப்பிட்றது, வீட்டில் சாப்பாடு எடுத்து போகாமல் அங்கங்கே எரியுது, அங்கங்கே வேர்க்குது, அங்கங்கே சடவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உட்கார்றது உட்கார்றது டயர்டாகுது உட்கார்றது, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறது. குளிர் காலத்துலன்னா ஆடி குதித்து ஓடி வேலை செஞ்சுருவோம், ஜீரணமாயிரும், எல்லாம் பண்ணிடும். ஆனால் வெய்ய காலத்தில் வெயில் தாங்க முடியும்னு சொல்லி ஒவ்வொரு பக்கம் நிற்கிறது, சாப்பிட்ற விதம் போய் நிற்கிறது, சாப்பிட்டு அது ஜீரணமாகாது, அது பிரச்சனை, ஜீரண பிரச்சனை. அது போக பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை, இது ரெண்டும் கலந்துரும், மூணு மாதம் விடாது. இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எனக்கெல்லாம் பதினஞ்சு இருபது நாள் வெய்ய காலத்தில் இந்த ஆரம்பிச்சிருச்சு எனக்கு வெயில் சளி. முன்னையெல்லாம் பப்பாளி அதை இதையும் சாப்பிட்டு சரி செய்வேன். இப்போ பப்பாளி சாப்பிடாம டான்ஸ் ஆடி சரி பண்ணுறேன். டான்ஸும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவில் ஆட முடிய மாட்டேங்குது. மூச்சு வாங்குமில்ல, சளி பிடிச்சா பயங்கர மூச்சு வாங்கும். இது வெயில் சளி, வெயில் சளி, வெளியே போனாலும் சூடாக இருக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, உள்ளே இருந்தாலும் சூடாக இருக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்கிறது, ஏதோ பண்ணிக்கிட்டு நம்மளோட லைஃப் எந்த மாதிரி போயிட்டுருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உடல் தண்ணி நல்லா குடிச்சிட்டு.